நவம்பர் 30. இன்றைய புனிதர் புனித அந்திரேயா. தொண்டை நோயாளிகளுக்கு பாதுகாவலர் என்றும் அழைக்கப்படுகின்றார். பெத்சதாவில் வாழ்ந்து வந்த யோனாவின் மகன் அந்திரேயா. இவர் திருமுழுக்கு யோவானின் சீடராக இருந்தார். ஒரு முறை இயேசு நடந்து செல்வதை திருமுழுக்கு யோவான் பார்த்தார். தம்முடன் இருந்த சீடர்களிடம், இதோ கடவுளின் ஆட்டுக்குட்டி என்று இயேசுவை தம் சீடர்களுக்கு அறிமுகம் செய்தார். உடனேயே அச்சீடர்கள் இயேசுவை பின்தொடர்ந்தார்கள். இயேசு தங்கியிருக்கும் இடம் குறித்து அவரிடமே கேட்டார்கள். அழைப்பினை ஏற்று அன்று அவருடன் தங்கினார்கள். நிறை உண்மையை கண்டடைந்த மகிழ்ச்சியில் அவரின் சீடராகவே மாறினார்கள். அவர்களுள் ஒருவர்தான் இந்த அந்திரேயா. பேதுரு, பிலிப்பு மற்றும் நத்தனியேல் மூவரும் இவர் வழியாகத்தான் இயேசுவிடம் அறிமுகமானார்கள். திபேரிய கடல் பக்கம் இயேசு செல்வதைக் கண்ட மக்கள் அவரை சந்தித்து புதுமை பெற்று செல்ல கூடிவிட்டார்கள். தம்மை தேடி வந்த மக்களுக்கு உடல் சுகம் மட்டும் போதுமானதல்ல, உளவியல் சார்ந்தும் நடைமுறை வாழ்க்கை சூழல் சார்ந்தும் போதிக்க நினைத்த இயேசு மலை மீது ஏறினார். நேரமானது. மக்களின் பசி அறிந்த இயேசு உணவுக்கு என்ன செய்வது என்று சிந்திக்கிறார். அப்போது நிலவிய குழப்பத்திற்கு மத்தியில், இங்கே சிறுவன் ஒருவன் இருக்கிறான், அவனிடம் 5 வார்கோதுமை அப்பங்களும் 2 மீன்களும் இருக்கின்றன என்று கூறி அற்புதம் நிகழ அடிநாதமாக அந்திரேயா திகழ்கிறார். இயேசு இறந்து உயிர்த்த பிறகு யார் யார் எந்த நாட்டிற்கு நற்செய்தி அறிவிக்கப் போவது என்று சீட்டு போட்டு பார்த்தபோது சித்தியா நாடு அந்திரேயாவுக்கு விழுந்ததாக வரலாற்று ஆசிரியர் ஒரிஜன் குறிப்பிடுகிறார். இப்புனிதருடைய வாழ்வின் இறுதி நாட்கள் கிறிஸ்துவுக்கு சான்று பகரக்கூடிய ஒரு வாழ்வாக அமைந்திருந்தது. ஆளுநன் எஜேடிஸ் அந்திரேயாவை கைது செய்தான், மிரட்டினான், 7 கசையடிகள் கொடுத்தான். அப்படியும் அந்திரேயா நம்பிக்கையில் உறுதியுடன் இருந்ததால் எக்ஸ் வடிவ சிலுவையில் அறைந்து கொன்றான். 70 நவம்பர் 30 அன்று இறந்ததாக நம்பப்படுகிறது. உண்மையான தலைவர்களை நடுநிலையோடு கண்டு கொள்வதும் அவர்களை கடைசி வரை பின்தொடர்வதும் சமூக வளர்ச்சிக்கு அவசியமானது என்பதை இந்த புனிதரின் வாழ்விலிருந்து நாம் கற்றுக்கொள்ளும் பாடமாகும்.